இந்த குளம் முழுக்க இருக்கிறது ஒரு அதிசயமான பாசி வகை. பார்க்குறதுக்கு பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்குல்ல. இப்போ மணி வந்து ஒரு 10 மணி, சரியாக காலையில் 10 மணி. சூரிய வெளிச்சம் இருக்கிற நேரத்தில் இப்படி இருக்குது. இதே நான் ஈவினிங்கில் வந்து காட்டுறேன், சாயந்தரத்தில் காட்டுறேன், என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள்.
அதுக்கு முன்னால் இப்போ ஏன் இதுங்கெல்லாம் இவ்வளோ ப்ரௌனிஷாக இருக்குது இந்த பாசி அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். நாம சூரிய ஒளியில் போயிட்டு அதிக நேரம் எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த சூரிய ஒளியிலேருந்து நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, ஸ்கின்னோட செல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மெலனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறமி, ஒரு பிக்மெண்ட் சுரக்கும். அது நம்மளோட சூரிய ஒளியில் அது கருப்பாக நம்ம தோலை மாற்றிடும் இல்லையா, அது சூரிய ஒளியிலேருந்து நம்மளோட செல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த பாசிகள் எல்லாமே சூரிய ஒளியை பயன்படுத்தி தான் உணவு தயாரிக்கும், ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணும். அதனால அதில் குளோரோஃபில் இருக்கும், அது பச்சை நிறத்தில் தான் இருக்கும். ஆனால் அதிகப்படியான சூரிய ஒளியில் அது எக்ஸ்போஸ் ஆகும்போது, அதனால தான் பகலில் இருக்கும்போது இப்படி இருக்குது, எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த சூரிய ஒளியில் அதிகப்படியான சூரிய ஒளியிலேருந்து அதுங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அதுங்க ஒரு நிறமியை சுரக்கும். அது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கிற அதை கெரோட்டினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆரஞ்சு கலர்லையோ இல்லை ரெட் கலர்லையோ இருக்கக்கூடிய ஒரு கெரோட்டினாய்ட்ஸ். அதை சுரந்து அதோட செல் டேமேஜ் ஆகாமல், அதிகப்படியான அந்த சூரிய ஒளியிலேருந்து அந்த செல் டேமேஜ் ஆகாமல் தடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிறமியை அது அப்படியே கொடுத்து மாற்றிக்கும். ஆனால் இது வந்து நல்ல சூரிய ஒளி இருக்கிற நேரத்தில் மட்டும்தான். இதுவே சூரிய ஒளி குறைவாக இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா என்ன ஆகுது அப்படின்றத இப்போ பாருங்கள்.
இப்போ அதே குளத்துக்கு மாலை 5:30 மணிக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி முழுக்க வெயில் கம்மியாக இருந்ததுனால இப்போ மொத்தமாக வெயில் இறங்கி போனதுக்கப்புறம் பாருங்கள், மொத்த குளமும் பச்சை பசேல்னு மாறிடுச்சு.
மாலை நேரம் ஆனதுக்கப்புறமா இவ்வளோ பச்சை ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்படி மாலை ஆனதுக்கப்புறமா சூரிய ஒளி இல்லாமல் போயிடுதா, சூரிய ஒளி ரொம்ப கம்மியாயிடுது. அப்போது அதிகப்படியான சூரிய ஒளியிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே உருவான அந்த கெரட்டினாய்ட்ஸ்ன்றது ஆரஞ்சு ரெட் கலருமான பிக்மெண்ட்ஸ் நிறமிகள் இப்போ இல்லாமல் போயிடும். அதனால் மறுபடியும் அந்த பச்சை நிறம், அந்த குளோரோஃபில் இருக்கக்கூடிய அந்த பாசியோட அந்த பச்சை நிறம் வெளிப்பட்டு தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் ஈவினிங் சாயந்தர நேரம் ஆனதுக்கப்புறம் இப்படி குளம் முழுக்க பச்சையாக மாறின மாதிரி தெரியுது. இதே பாசிகள் சூரிய ஒளி சுத்தமாக குறைஞ்சி போய் சூரிய ஒளியே இல்லாமல் இரவு நேரத்தில் இல்லை இரவை நெருங்க போகிற நேரத்தில் என்னவாகும் தெரியுமா? அது என்ன ஆகுதுன்றதை இப்போ பாருங்கள்.
மறுபடியும் அதே குளத்துக்கு வந்திருக்கேன். இப்போ மணி இங்கே சரியாக 6:30. ஒரு பாசி கூட இல்லை பாருங்கள், குளத்துல இருக்க மாதிரி தெரியாது.
இந்த மாதிரி இரவு நேரத்துலையோ இல்லை இரவு நெருங்குற நேரத்துலையோ சூரிய ஒளி இல்லாமல் போகிறதுனால சுத்தமாக கலர்லெஸ்ஸாக மாறின மாதிரி தெரியும். கலரே இல்லாமல் பச்சையோ ப்ரௌனோ எந்த நிறமும் இல்லாத மாதிரி தெரியுது இல்லையா? பார்க்கறதுக்கு பாசிகள் கலர்லெஸ்ஸாக, அதாவது நிறமற்றவையாக மாறிடுச்சு போல அப்படின்னு தோணும். ஆனால் உண்மை அப்படி இல்லை. என்ன நடக்குது அப்படின்னா, காலை நேரத்தில் சூரிய ஒளி எழ எழ அந்த குளோரோஃபில்லை பயன்படுத்தி, பச்சையத்தை பயன்படுத்தி உணவை தயாரிக்க ஆரம்பிக்கிற போது அதே ப்ராசஸில் ஆக்சிஜனையும் உற்பத்தி பண்ணுது இல்லையா அந்த பாசிகள். அந்த ஆக்சிஜன் அதோட செல்களுக்கு இடுக்கில், உரைகளுக்கு இடுக்கில் போயிட்டு ட்ராப் ஆகிடுமா. அப்படி ட்ராப் ஆகிறதுனால அதுங்களுக்கு மிதப்புத்தன்மை வந்து காற்று நிரம்பி இருக்கனால மிதப்புத்தன்மை வந்து மேல் நோக்கி வந்து மிதக்க ஆரம்பிக்கும். அப்போ சூரிய ஒளி ரொம்ப அதிகமாகும் போது அதுங்க ப்ரௌனிஷாக மாறுறது, இந்த ஆரஞ்சாவோ ப்ரௌனிஷாவோ மாறுற மாதிரி நடக்குது. அப்புறம் சூரிய ஒளி போனதுக்கப்புறம் அந்த நிறமிகள் போய் அது மறுபடியும் பச்சையாக மாறிடுது. ஆனால் சூரிய ஒளி முற்றிலுமாக போக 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 இதுங்க அந்த ஏற்கனவே உள்ளுக்குள்ளே ட்ராப் ஆகியிருக்க அந்த ஆக்சிஜனோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு திரும்ப உள்ளுக்குள்ளே சிங்க் ஆகிருமா, அந்த பாசிகள் முழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை நம்ம கண்ணுக்கு தெரியலன்றதுனால நம்ம பார்க்கறதுக்கு அது நிறத்தையே மாத்திருச்சு போல, நிறமே இல்லாமல் ஆயிடுச்சு போல அப்படின்ற மாதிரி தோணும். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கெரட்டினாய்ட்ஸ், இந்த நிறமிகள் இருக்கு இல்லையா, இது பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆரஞ்சாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, அது நம்ம கண்ணுக்கு தெரியணும்னா சூரியன்டேந்து வர வெள்ளை ஒளி அது மேலே பட்டு அதில் எந்த ஒளி அது ஏற்றுக்காம ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ, அது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ அதுதான் அதோட நிறமாக தெரியும். இது எல்லா பொருட்களுக்கும் பொருந்தும். ஆனால் சூரிய ஒளியே இல்லைங்கும் போது அது எந்த ஒரு ஒளியையுமே ரிஃப்ளெக்ட் பண்ண போகிறது இல்லைன்றதுனால அது ஆரஞ்சாவோ பச்சையாவோ தெரியாமல் நிறமற்றதாக தோன்றுது.